தூத்துக்குடிக்கு வருகை தரவுள்ள முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து கருப்பு கொடி போராட்டம் நடைபெறும் என விவசாயிகள் அறிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தை அடுத்துள்ள புதூர் பேருந்து நிலையம் அருகே விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கடந்த ஆண்டு பயிரிட்ட மிளகாய் மற்றும் கொத்தமல்லி உள்ளிட்ட பயிர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படவில்லை என புகார் தெரிவித்தனர். மேலும் விளைநிலங்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். அத்துடன் தங்களது கோரிக்கைகளை வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் நிறைவேற்றாவிட்டால் இருபத்தி ஒன்பதாம் தேதி தூத்துக்குடி வரும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்துவோம் எனவும் விவசாயிகள் எச்சரிக்கை விடுத்தனர்.
நாங்க பிரீமியம் கம்பெனிக்கு நாங்க கட்டும் போது நீங்க ஒரு கால அளவு வச்சிருக்கீங்க. வெங்காயத்துக்குன்னா ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ள கட்டுன்னு. அப்ப நீ எனக்கு திருப்பி கிளைம் பண்ணும்போது நீ ஒரு டைம் லிமிட் வச்சிருக்கியா? சரி, வச்சிருக்கீங்களா? என்ன டைம் லிமிட் சொல்லுங்க. எத்தனாம் தேதிக்குள்ள நீங்க எங்களுக்கு கிளைம் பண்ணி கொடுக்கணும்? கிடையாது. அப்ப நான் கட்டுறதுக்கு மட்டும் எப்படி நீங்க டைம் லிமிட் வச்சிருக்கீங்க?
சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக திமுக எம்பி ஆ ராசா மீது தொடரப்பட்ட வழக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நீலகிரி தொகுதி திமுக எம்பியான ஆ ராசா வருமானத்திற்கு அதிகமாக ஐந்து கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் சொத்துக்கள் சேர்த்ததாக கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தபோது ஆ ராசா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சரவணன் வழக்கில் ஆஜராவதிலிருந்து ஆ ராசாவிற்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆ ராசாவின் நண்பர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ரமேஷ் மற்றும் விஜய் சடரங்கனி ஆகியோரும் விசாரணைக்கு ஆஜராக முடியவில்லை என வழக்கறிஞர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நீதிபதி வழக்கு விசாரணையை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.